கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குனரின் சர்வாதிகார போக்கை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக வாயில் முன்பு அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குனரின் சர்வாதிகார போக்கை கண்டித்து CITU மண்டல பொதுச் செயலாளர் மணிமாறன், அண்ணா தொழிற்சங்க பொதுச் செயலாளர் திருநீலகண்டன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளன முன்னாள் தலைவர் மனோகரன், CITU மாவட்ட தலைவர் கண்ணன், செயலாளர் ஜெயபால், துணைத் தலைவர் செங்குடுவன், பொருளாளர் ராமசாமி, நாகை மண்டல பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், தலைவர் கோவிந்தராஜ், காரைக்குடி மண்டல தலைவர் ராஜன், பொதுச் செயலாளர் ஜெயவீரபாண்டியன், திருச்சி மண்டல தலைவர் கருணாநிதி, பொதுச் செயலாளர் மாணிக்கம், காரைக்குடி மண்டல தலைவர் கதிரவன், புதுகை மண்டல தலைவர் கார்த்திகேயன் உள்ளிட்ட பாமக, தேமுதிக உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் குடந்தை கோட்டத்தின் நிர்வாக இயக்குனர் சிக்கன நடவடிக்கை என்ற பெயரில் அனைத்து பணியாளர்களையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி தொழிலாளர்களின் தொழிற்சங்கத்தை அவதூறாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். கோடைக்கால வெயில் கடுமையாக உள்ள நிலையில் அனைத்து டவுன் பஸ்களையும் ஃபுல் ஷிப்டாக இயக்க கட்டாயப்படுத்தி கண்டக்டர்கள் முன் இருக்கையில் அமரக்கூடாது எனவும், தேர்தல் நடைமுறை அமலில் இருக்கும் போது தன்னிச்சையாக வாய்மொழி உத்தரவு மூலம் பணி நிலைமைகளை மாற்றம் செய்வதும், கிளைகளின் எண்ணிக்கை குறைப்பதும், பயிற்சி மையங்களின் எண்ணிக்கையை குறைப்பதும், புதுகை மண்டல டயர் புதுப்பிக்கும் பிரிவை மூடிவிட்டு திருச்சி மண்டலத்துடன் இணைப்பது என்பது உள்ளிட்ட தொழிலாளர்களின் விரோத போக்கை கடைபிடிக்கின்றனர். மேலும் உடல் நலம் பாதிக்கப்பட்டு மாற்றுப் பணி பார்த்த கண்டக்டர்கள், டிரைவர்களுக்கு பணி வழங்காமல் நிறுத்தி வைப்பது, அவரால் செய்ய முடியாத பணிகளை செய்ய சொல்லி நிர்பந்திப்பது, செய்ய முடியாவிட்டால் வேலையை விட்டு போ என மிரட்டுவது, மருத்துவ விடுப்பில் உள்ள தொழிலாளர்களுக்கு கையிருப்பில் இருக்கும் போது ETA விடுப்பை கழிப்பது, சம்பள சலிப்பில் உள்ள விடுப்பு விவரங்களை நீக்குவது என தொழிலாளர்களுக்கு எதிராக அடக்குமுறைகளை கட்டவிழ்த்துவிட்டும் சர்வாதிகார போக்கை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் குடந்தை, திருச்சி, காரைக்குடி, புதுக்கோட்டை, நாகை மண்டலங்களில் அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.